முக்கியமாக என் ஃப்ரெண்ட்ஸுக்கு நான் thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா அவங்க தான் எப்போவுமே சொல்லுவாங்க, அதாவது நம்ம கூட உள்ளவங்க வந்து உசுப்பேத்திட்டே இருப்பாங்கல்ல, அதுதான் அவங்க உன்னால முடியும், நீ இல்லைன்னா வேற யாரு இப்படியே சொல்லிட்டே இருப்பாங்க. அது சில நேரம் நம்மளை வாரி விட்டுரும். ஆனால் நிறைய வாட்டி வந்து எனக்கு அது நிறைய கான்ஃபிடன்ட் கொடுத்துருக்கு. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து எப்போவுமே வந்து எனக்கு பாசிட்டிவாக சொல்லிட்டே இருப்பாங்க, நீ அது பண்ண, நான் இது பண்ணு, இப்படி பண்ணு, இப்படி பண்ணுன்னு ஏதாவது சொல்லிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த விஷயம் வந்து எனக்கு ரொம்ப ஊக்கமாக இருந்துச்சு. அப்புறம் சுகேஷ் சார்ட்ட நான் ஒரு வாட்டி பேசியிருக்கேன், உங்க ஞாபகம் இருக்குமான்னு கூட தெரியல. அப்போ வந்து நீ ஏன் படபடன்னு பேசுகிற, மெதுவாக பேசு, மெதுவாக பேசு அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா எனக்கு அது அப்படி தான் வருது, அதனால நான் அப்படியே பேசி பழகிட்டேன். அதுக்கப்புறம் தான் அவங்க சொன்னாங்க, எதுனாலுமே பொறுமையாக பண்ணு, உனக்கு என்ன வரும்ன்றதை யோசிச்சு பண்ணு அப்படின்ற மாதிரி எனக்கு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் நான் எல்லாத்தையும் என்னையே அனலைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஓகே, நமக்கு இது வரும், இது வராது, ஸோ அதை மட்டும் நம்ம ட்ரை பண்ணுவோம். ஸோ உங்க எல்லாருக்குமே நான் சொல்கிறது தான், ஃபியூச்சரில் உள்ளவங்களுக்கும் நான் சொல்கிறது தான், எல்லாத்தையுமே ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு அப்போ தான் தெரியும் நமக்கு இது வருமா, ஓ இது நமக்கு வருதே நல்லா அப்படின்ற மாதிரி. இப்போ நான் எஸ்ஐ பண்ணதுக்கப்புறம் கூட, நான் இன்டர்வியூ போனதுக்கப்புறம் நிறைய கற்றுக்கிட்டேன். யார்கிட்ட எப்படி பேசணும், டக்குன்னு ஒருத்தவங்க கேட்டால் ஒரு பிரசன்ஸ் ஆஃப் மைண்டில் எப்படி ஆன்சர் பண்ணணும். இப்போ நமக்கு முடியாதுன்னு நினச்சா கூட இப்போ நான் முடியாதுன்னு சொல்லிட்டே இருந்தேன் வந்து பேசுறதுக்கு, ஏன் நம்ம ட்ரை பண்ணக்கூடாது, ஒரு வாட்டி நம்ம ட்ரை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி நான் எந்திரிச்சு வந்துட்டேன். ஸோ இந்த மாதிரி எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியுமே ட்ரை பண்ணுங்க. எது நமக்கு கிடைக்குதோ அது கிடைக்கணும், கிடைக்காது கிடைக்காமலே போட்டோம், அப்படி விட்டுருங்க. ஓகேவா?